அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தும் அனைவரும் பயன்பெறும் வகையில் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லி மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டரானது அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது. அதே நேரத்தில் பல்வேறு காரணங்களினால் கேஸ் சிலிண்டர்கள் தீப்பிடிக்கும் சம்பவங்களும் நடக்கின்றன. இதற்கு காலாவதியான சிலிண்டர்களும் ஒரு முக்கிய காரணமாகும். இது குறித்து தீயணைப்புத்துறை அதிகாரிகள் கூறுகையில், சிலிண்டர் காலாவதியான தேதியை மக்கள் கவனிப்பதில்லை என்றும், கேஸ் சிலிண்டர்களுக்கு காலாவதி தேதி உள்ளது என்பதை முதலில் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் எனவும், ஒரு கட்டத்துக்கு பிறகு சிலிண்டர்கள் பழுதாகி வாயு அழுத்தம் தாங்க முடியாமல் வெடித்து சிதறிவிடும் என எச்சரிக்கின்றனர். இதனை தடுக்க விற்பனையாளரிடமிருந்து எல்பிஜி சிலிண்டரை எடுக்கும்போதே கண்டிப்பாக காலாவதி தேதியை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த தேதியானது சிலிண்டரின் கைப்பிடியுடன் இணைக்கப்பட்டிருக்கும் உலோகத்துக்கு உள் பக்கத்தில் இந்த எண் எழுதப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் அங்கு கவனமாக பார்த்தால் ஏ, பி, சி அல்லது டி இல் எழுதப்பட்ட எண்களை காணலாம். மேலும் அந்த எண்ணுக்கு அருகிலேயே இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு அல்லது குறிப்பிட்ட தேதி எழுதப்பட்டிருக்கும். மேலும் ஏ பி சி டி என்பது ஒரு வருடத்தின் மாதங்களை குறிக்கிறது. எடுத்துக்காட்டுக்காக ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் ஏ என்ற எழுத்தும், ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கு பி என்ற எழுத்தும், ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் சி என்ற எழுத்தும், அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கு டி என்ற எழுத்தும் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த எழுத்துக்களை தொடர்ந்து வரும் எண்கள் அந்த ஆண்டை குறிக்கின்றன. எடுத்துக்காட்டாக உங்களுடைய சிலிண்டரில் பி டுவெண்ட்டி எயிட் என்று எழுதப்பட்டிருந்தால் உங்கள் சிலிண்டரின் காலாவதி தேதியானது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு என்று அர்த்தம். அதுவே டி இருபத்தைந்தாக இருந்தால் உங்கள் சிலிண்டரானது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை காலாவதி தேதி இருக்கும் என்று அர்த்தம். இதன் பிறகு அதை மாற்ற வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் சிலிண்டர் வெடிக்கும் அபாயம் அதிகம். வீடுகளில் பயன்படுத்தப்படும் எல்பிஜி சிலிண்டரின் அதிகபட்ச ஆயுள் காலம் பதினைந்து ஆண்டுகள். இந்த காலகட்டத்தில் எரிவாயு நிறுவனங்கள் அந்த சிலிண்டரை இரண்டு முறை சோதனை செய்து திறனை சரிபார்க்கின்றன. முதல் சோதனை ஐந்து ஆண்டுகள் முடிந்த பிறகும், இரண்டாவது சோதனை பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் செய்யப்படுகிறது. இந்த சோதனை விவரம் உங்கள் சிலிண்டரின் மேல் புறத்திலும் எழுதப்பட்டும் உள்ளது. இரண்டு தேதிகளும் கடந்துவிட்டால் அந்த சிலிண்டரை நீங்கள் எடுக்க வேண்டாம். இதன் மூலம் சிலிண்டர் வெடிக்கும் அபாயத்திலிருந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது.